காமராஜர் முதலமைச்சராக இருந்தப்போ மக்கள் எப்படி இருந்தாங்க, அந்த கேள்வியும் கேட்கணும் இல்லையா? எப்படி இருந்தாங்க? ஒரு நாள் மத்தியானம் வீட்டில் படுத்துக்கிட்டு இருக்காரு. ரெண்டு மணிக்கு ஏதோ சத்தம் கேட்குது வாசல்ல. யாரோ ஒரு பொம்பளை ஒரு ஒரு கையில் குழந்தை வச்சு உள்ளே வரணும் உள்ளே வரணுன்றா. காமராஜர் என்னன்றாரு. அந்த செக்யூரிட்டி விட மாட்டேங்கிறான். என்ன விஷயம், உள்ளே அனுப்பு. அவ ஒரு ரிக்ஷாக்காரன் பொண்ணு மாதிரி இருக்கா, முடியெல்லாம் கலைஞ்சி கையில் ஒரு கை குழந்தை வச்சுன்னு, ஐயா என் தங்கச்சிக்கு காலேஜில் இடம் கிடச்சிச்சா, பதினாறு ரூபா ஃபீஸ் கட்டணுயா, காசு இல்லையா. ஒன்று அந்த பிஏ சொல்கிறான், பொய் சொல்லுது, அதை பார்த்தாலே ரிக்ஷாக்காரன் ஒய்ஃப் மாதிரி இருக்குது, இவன் தங்கச்சி போய் எங்கன்னா காலேஜில் இடம் கிடச்சிருக்குமா, பொய் சொல்லுது, கொடுக்காதீங்கன்றான். காமராஜர், ஹே எனக்கு தெரியும், கொடுத்து விடுன்ட்டு பதினாறு ரூபா கொடுத்துட்டாங்க, போயிடுச்சு. The one week கழிச்சு the same lady standing on the gate, அதே அம்மா வந்து நிற்கிது. இன்னும் காமராஜர் யாரு? பிஏ சொன்ன பார்த்தீங்களா, அன்னைக்கு காசு கொடுக்காதீங்கன்னு சொன்னால, காசு கொடுக்காதீங்கன்னு சொல்ல, அன்னைக்கு ஏதோ பொய் சொல்லி உங்கள்கிட்ட காசு, இன்னைக்கு வேற ஒரு பொய் சொல்லி காசு கேட்க வந்துக்குது. இதுக்கு தான் இந்த ஜனங்களை கொடுத்து பழகக்கூடாது. உன்னை காமராஜர் முதல்ல என்னன்னு கேளு. என்னம்மா? ஐயா போன வாரம் வந்தேன் இல்லையா, தங்கச்சிக்கு காலேஜில் இடம் கேட்டுச்சுன்னு கேட்டீங்க, பதினாறு ரூபா ஃபீஸ், நீங்கள் பதினாறு ரூபா கொடுத்தேன் இல்லையா, காலேஜுக்கு போனால் பதினாலு ரூபா தான் என் ஃபீஸு, ரெண்டு ரூபாயை திருப்பி கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்லிச்சான். அந்த மக்களுக்குத்தான் காமராஜர். அப்போ நல்லாட்சி நடத்துகிற மக்களும் நாம நம்முடைய பொறுப்பு, அவங்கள திட்டுறது அரசியல்வாதி திட்டுறதெல்லாம் இருக்கட்டும், வாட்